துறையந்தாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. பாடக மதுரை அரசே போற்றி. அண்ணாமலை மன்னா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம்.
எல்லாம் அல்ல பள்ளிக்காரணை என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கரணை அருள்மிகு சிசபாநாயகி அம்மையுடனாகிய சிசபேச பெருமானுக்கு உண்டான அற்புதமான புரட்டாசி மாத வளர்பிறை சதுர்தசி அபிஷேக நன்னாளிலே இன்னைக்கு நம்முடைய சித்சபா மணிக்கூடம் திரு கைலாய வாத்தியத்திற்கு உண்டான சிறப்பு வழிபாடு, திருமுறைக்கு உண்டான வழிபாடு எல்லாவற்றையும் இன்றைக்கு சிறப்பாக கூடுதலாக வழிபாடு செய்யும். ஏன்னா இந்த புரட்டாசி மாதத்துல தான் நவராத்திரி என்று சொல்லக்கூடிய ஒன்பான் இரவு பெருவிழா என்று சொல்லக்கூடிய கலைமகள், அலைமகள், மலைமகளாக திகழக்கூடிய ஜெயமகளாகிய துர்காம்பிகை, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவியருடைய அருளையும் வேண்டி வணங்கக்கூடிய காலம் எதுன்னா இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரி பெருவிழா தான். அதில் பார்க்கும்போது என்னன்னா, ஒருத்தருக்கு மண்ணுலகிலே பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில கல்வி, செல்வம், வீரம் என்று சொல்லக்கூடிய மூன்றையும் வேண்டி வழிபாடு செய்கின்றோம். ஒரு மனிதனுக்கு கல்வி, செல்வம், வீரம் இந்த மூணுல எது முக்கியம்? ஒரு மனிதனுக்கு கல்வியா, செல்வமா, வீரமா எது முக்கியம்? எது முக்கியம்? கல்வி முக்கியம். ஆமா, கட்டாயம் கல்வி முக்கியம்தான். செல்வம் முக்கியம் இல்லையா? பாக்கெட்ல காசு இல்லைன்னா நம்மளால போய் ஒரு பொருள் வாங்க முடியுமா? வெளியில போக முடியுமா? பஸ்ஸுக்கு போக முடியுமா? வண்டிக்கு வர முடியுமா? சாப்பிட முடியுமா? செல்வம் இல்லாம வாழ முடியுமா? முடியாது. வீரம் இல்லாம, தைரியம் இல்லாம நம்மால வாழ முடியுமா? முடியாது. அதனால ஒவ்வொரு மண்ணுலகிலே பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் என்ன முக்கியம் அப்படின்னா அறிவு. ரொம்ப எது முக்கியம்னா அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம், புத்தி முக்கியம். ஒரு மனிதனிடத்தே செல்வம் இருந்தும் வீரம் இருந்தும் புத்தி என்று சொல்லக்கூடிய புத்தி அறிவு கூறா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடந்துரும் அப்படின்னா பெரிய விபரீதத்துக்கு வந்துடும். ஏன்னா உங்களுக்கு மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனுடைய மகன் யாருன்னா அபிமன்யு. அபிமன்யு பாரத போரிலே பங்கேற்கின்றான். பங்கேற்கக்கூடிய காலத்துல அவனுக்கு சக்கர வியூகம் என்று சொல்லக்கூடிய வியூகத்துக்குள்ள போகக்கூடிய அளவுக்குண்டான அந்த அறிவு இருந்தது. அவன்கிட்ட என்ன இருந்தது? செல்வமும் இருந்தது. ஏன்னா கிருஷ்ணருடைய தங்க சுபத்திரையுடைய மகனா வந்தான். அப்ப அவனிடத்தே செல்வமும் இருக்கு, வீரமும் இருக்கு, அவனிடத்தே அறிவும் இருந்தது. எங்க இருக்க வரைக்கும்? சக்கர வியூகத்துக்குள்ள போகிற வரைக்கும். உள்ள போக தெரிந்த அபிமன்யுக்கு சக்கர வியூகத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு முடியாம போயிடுச்சு. காரணம் அந்த புத்தி கூறு, அந்த கூறும் அந்த அறிவு திறன் மாத்திரம் அபிமன்யு இடத்திலே அங்க இருந்திருந்ததுன்னு வைங்களேன், மகாபாரத போர் 18 நாள் நடந்திருக்காது. அத்தனை அழிவுகளும் எல்லாம் எப்ப அபிமன்யுன்னு சொல்லக்கூடிய ஒருவனாலேயே அத்தனை துரியோத கூட்டங்கள் மொத்தமும் அழிஞ்சிருப்பாங்க. அப்ப எது முக்கியம்னா கல்வி. கல்வின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு அறிவு பிரகாசமா இருக்கணும். சிதம்பரம் அப்படின்னு சொன்னாலே சித்து என்று சொன்னால் அறிவு, சித்துன்னு சொன்னா அறிவு, அம்பரம் என்று சொன்னால் பெருவெளி, சிதம்பரம் என்று சொன்னால் அறிவு பெருவெளி, அருள் ஞான பெருவெளி. சிதம்பரத்துல எப்படி இருக்கார் நடராஜா அப்படின்னா, சிதம்பரத்துல நடராஜா எப்படி இருக்கார்? பேர் அறிவு மிக்கவராக, பேர் அறிவின் வடிவமாக யார் இருக்கா? சிவபெருமானே இருக்கின்றார்னு பார்க்கிறனால ஒரு மனிதனுக்கு எது முக்கியம்? முதல்ல அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அறிவு முக்கியம். அதே போல உலகில் வாழ்வதற்கு செல்வமும் முக்கியம். அதே போல செல்வம் இருக்குன்னா என்ன வரும்? அந்த இடத்துல ஆபத்து வரும். யார்கிட்ட தங்கம் வைரம் வைடூரியம் காசு பணம் நிறைய இருக்கும், என்ன பண்றோம்? ஆபத்து வரும். அப்போ உடம்புல என்ன இருக்கணும்? வீரம் இருக்கணும், வலிமை இருக்கணும். ஆகையினாலே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில கல்வி, செல்வம், வீரம் ரெண்டு மூணுமே முக்கியம். ஞானசம்பந்த பெருமான் தான் அழகாக நம்முடைய சிவபுர பதிகத்திலும் திருவீழிமிழலையிலும் சொல்லுகின்ற காலத்துல யாரெல்லாம் சிவபெருமானை வழிபாடு செய்து தேவார திருப்பதிகங்களை ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு கலைமகளாகி நம்முடைய சரஸ்வதியும், அலைமகளாக திகழக்கூடிய நம்முடைய மகாலட்சுமியும், ஜெயமகள் என்று சொல்லக்கூடிய துர்காம்பிகையும் யாரெல்லாம் தேவாரம் படிக்கிறாங்க, யார் வாயில தேவார பதிகங்கள் யாருடைய வாயிலே ஓத பெறுகின்றதோ, என தேவாரம்ன்றது செல்வம். அந்த செல்வம் யாரிடத்தே இருக்கோ, யாருடைய நாவிலே தேவாரம் பாடல் பாடப்படுகின்றதோ, சிவபுரம் சிவபெருமானை யார் கரம் எடுத்து வணங்கி அவரை நினைந்து சிவசிவா சிவசிவான்னு சொல்றாங்களோ அவர்களை விடுத்து இந்த முப்பெரும் தேவியரும் விலக மாட்டாங்களாம். ஏன்னா இந்த முப்பெரும் தேவிக்கும் ஆதி யாரு அப்படின்னா எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய இடப்பாகத்திலே திகழக்கூடிய மகா புகழ் மகளாக திகழக்கூடிய மலைமகள் அன்னை பராசக்தின்னு பார்க்கிறோம். ஆகையினாலதான் அந்த பராசக்தியே என்னன்னா மகிஷாசுரனோடு போர் புரியக்கூடிய காலத்திலே அவருடைய திருமேனியிலே இருந்து ஒவ்வொரு சக்திகள் வெளிப்பட்டு இந்த நவராத்திரி புண்ணிய காலத்திலே தீமையை அழிக்கும் விதமாக மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து அன்னை வெற்றி வாகை சூடி வெற்றி செல்வியாக வீரமங்கையாக திகழக்கூடிய அன்னை அவளே எப்படி இருக்கான்னா அவதான் மகா சரஸ்வதி, அவதான் மகாலட்சுமி, அவதான் மகா துர்காம்பிகை என்று சொல்லக்கூடிய அன்னை அவளேதான். அவளேதான் என்ன பண்றா, அவ உடம்புல இருந்து பிரித்து ஒவ்வொன்றாக ஒவ்வொரு வடிவமாக தனித்தனியாக அந்த அன்னையே நிற்கின்றாள். அவளை தான் நம்முடைய செந்தமிழ் ஆகமமாக திகழக்கூடிய திருமந்திரம் இல்லைங்களா? அற்புதமான இந்த திருமந்திரம் தான் ஆகமம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு பதிகங்களாக பாடி பாடல் பாடி பாடி வழிபாடு செஞ்சிருப்போம். ஏன்னா அந்த மகா சக்தியாக திகழக்கூடிய அன்னையே எப்படி இருக்கா, கல்வியை தரக்கூடிய அன்னையாகவும் செல்வத்தை தரக்கூடிய திருமகளாகவும் அந்த அன்னையை வீரத்தை தரக்கூடியவளாகவும் எப்படி இருக்கா, துர்க்கையாக திகழ்கின்றாள்னு பார்க்கிறோம். அந்த அன்னையை வழிபாடு செய்தும் ரொம்ப அழகா என்னன்னா வாத்திய கருவிகள். இன்னைக்கு நம்முடைய பள்ளிக்கரணை நம்முடைய சித்சபா மணிக்கூடத்துல கைலாய வாத்தியத்துக்கு சிறப்பு பூஜை பண்ணினோம். மகா சரஸ்வதி எங்கே உரைகின்றாள் அப்படின்னும் போது பொதுவா பிரம்மனுடைய நாவில் உரைகின்றாள்னு நம்ம பார்ப்போம். பிரம்மாவுக்கு எங்க இருக்கா? நாக்குல சரஸ்வதி இருப்பா. மகாலட்சுமி எங்க இருப்பா? திருமாலுக்கு மார்பிலே இருப்பா, வலது மார்பில் இல்லையா? நின் வலமார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டுன்னு பாடியிருப்பார். எல்லாம் வல்ல உமாதேவி சிவபெருமானுக்கு எங்க இருக்கா? இடப்பாகத்துல இருக்கான்னு பாக்குறேன். இங்கெல்லாம் இருக்கக்கூடிய அன்னை ஆகிய அன்னை சரஸ்வதி அன்னை எங்க இருக்கா அப்படின்னா அவளை சொல்லும் போது நம்முடைய தென்னூர் கடலும் வடநூர் கடலும் நிலை கண்டுணர்ந்த மாதவ சிவஞான யோகிகள் திருவாவடுதுறை ஆதீனத்தின் குலதெய்வம் சிவஞான முனிவர் தான் சொல்றார். சரஸ்வதி எங்க இருக்காள்னா தாரு என்று சொல்லக்கூடிய மரங்களிலே இருக்கின்றார். எங்க இருக்கா? தாரு சொல்லக்கூடிய மரங்கள்ல இருக்கா. மரங்களிலே செய்யக்கூடிய முழவுன்னு சொல்லக்கூடிய வாத்திய கருவிகள் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம வாசிக்கக்கூடிய உடல்ல இருந்து மேளம்ல இருந்து இருக்கக்கூடிய மிருதங்கம்ல இருந்து இருக்கக்கூடிய தோல் கருவிகள் சொல்லக்கூடிய அந்த மரத்தினால் செய்யப்பட்ட ஒவ்வொரு கருவிகளிலும் யார் இருக்கா? அந்த கருவியே யாரின் வடிவம்? மகா சரஸ்வதியினுடைய வடிவம். மகா சரஸ்வதியினுடைய வடிவம். புல்லாங்குழல் ஆகட்டும், முழவு ஆகட்டும், யாழ் ஆகட்டும், இந்த இசைக்கருவிகள் யாரு அப்படின்னா எல்லாம் வல்ல மகா சரஸ்வதியுடைய வடிவம். அதனால அந்த வாத்தியத்தை கையில தொடுறோம், வாத்தியத்தை எடுத்து நம்ம கையில பயன்படுத்தணும். எப்படி இருக்கணும்? யார் கையில வந்துட்டா? ஒரு பிரம்மதாளத்தை பிடிக்கிறோம், ஒரு உடலை எடுத்து நம்ம கையில எடுத்து வாத்தியத்தை மாட்டிட்டு நம்ம அடிக்கிறோம், வாத்தியத்தை இசைக்கிறோம் இல்லையா? ஒரு எக்காலத்தையோ ஒரு திருச்சின்னத்தையோ எடுக்கிறோம்னா யார் இருக்கா அந்த கருவியில? பயபக்தியோட மகா சரஸ்வதி. அவ யாரு? மகா சரஸ்வதி. அவதான் வித்யா கலையாக திகழக்கூடிய அன்னை. ஆகினாலே அந்த வாத்தியமே மகா சரஸ்வதி. ஆகினாலதான் இன்றைக்கு வாத்தியத்தையே சிவ வழிபாடாக பராசக்தியினுடைய வழிபாக சரஸ்வதியாக வழிபாடு செய்து அந்த அன்னையினுடைய அருள் என்ன, அவ அருள் இருந்தாதான் நல்ல அறிவு, வாழ்க்கையில் எதிர்காலம், பராசக்தியுடைய செல்வம் இல்லையா? மூணுமே வேணும் இல்லையா? கல்வி, செல்வம், வீரம் ஆகிய எல்லாவற்றையும் நம்முடைய சிசபா நாயகி அம்மையுடனாகிய சிசபேச பெருமான் வழங்க பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்பொழுது மகுடமாக நம்முடைய மகா கற்பூர ஆரத்தியானது நடைபெற இருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். அதற்கு முன்னதாக